ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சனிக்கிழமையுடன் கூடிய மார்கழி சுவாதி மிக விசேஷமானது. இந்த நன்னாளில் நாம் பிரம்மாவின் சபையில் சனி பகவான் நரசிம்மரை போற்றி இயற்றிய ஒரு அரிய ஸ்தோத்திரம் ஸ்ரீ சனைश्சர கிருத்த ஸ்ரீ நரசிம்ம ஸ்துதி பார்க்கலாம். இந்த நரசிம்ம ஸ்துதி ஒருவரது விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியது, சனி கிரகத்தின் தீய விளைவுகளை அகற்றக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்ததொரு ஸ்தோத்திரம். குறிப்பாக சனிக்கிழமை என்றும் சனி பெயர்ச்சியிலும் இந்த நரசிம்ம ஸ்துதியை பக்தியுடன் பாராயணம் செய்பவர்களை ஒருபோதும் நான் தொந்தரவு செய்ய மாட்டேன். அவர்களது எல்லா தடைகளும் துன்பங்களும் நீங்கும். இந்த ஸ்தோத்திரத்தை சொல்பவர்கள் எவராயினும் அவர்கள் சனி பகவானின் எதிர்மறையான அம்சங்களிலிருந்து விடுபடுவார்கள் என்று சனி தேவன் நரசிம்மருக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரம் சொல்றது. இந்த ஸ்தோத்திரத்தின் அர்த்தத்தை சிறிது பார்த்துவிட்டு பின் ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். சனி பகவான் முதலில் நரசிம்மரை போற்றுகிறார். அப்போ சனி பகவான் சொல்றார், ஓ நரசிம்ம பகவானே, உன்னுடைய தாமரை பாதங்களை மனதால் எண்ணிய மாத்திரத்திலேயே அது பல பாபங்களை அழிக்கும் தன்மை கொண்டது. எப்போதும் உன்னுடைய தாமரை பாதங்களை பக்தியுடன் வணங்கும் உன்னுடைய பக்தனுக்கு எல்லையற்ற ஐஸ்வர்யத்தை வழங்குவாயே. ஓ பகவான் நரசிம்மா, தயவு செய்து உன்னுடைய இரக்கமுள்ள பக்கவாட்டு பார்வையை என் மீது அருளுவாயாக. உனது தாமரை பாதங்கள் லக்ஷ்மி தேவியால் போற்றப்படுகின்றன. அது இயற்கையானதாக இருந்தாலும் பிரம்மா மற்றும் சிவபெருமானாலும் பக்தியுடன் வணங்க தகுதியான பாதங்கள். ஓ பகவான் நரசிம்மா, தயவு செய்து உன்னுடைய இரக்கமுள்ள அந்த பார்வையை என் மீது அருளுங்களேன். உன்னுடைய தோற்றமானது வேதங்களிலெல்லாம் போற்றப்பட்டுள்ளதே. எல்லா மகான்களும் அதை தியானிப்பதன் மூலம் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்களே. ஓ பகவான் நரசிம்மா, உன்னுடைய இரக்கமுள்ள அந்த பக்கவாட்டு பார்வையை என் மீது அருளுங்கள். பிரகலாதன்ற பக்தனின் வார்த்தைக்காக தாராள மனப்பான்மையுடன் கருணையுடன் தூணிலிருந்து தோன்றினாயே, ஹிரண்ய கசிப்புவை தொடையில் வைத்து நகங்களால் வயிற்றை பிளந்தாயே. ஓ பகவான் நரசிம்மா, உன் பார்வையை எனக்கு அருளுவாயாக. உன்னுடைய பக்தனான பிரகலாதனை எப்படியெல்லாம் நீ காப்பாற்றினாய். பொங்கி எழும் நெருப்பிலிருந்து, ஆழமான சமுத்திரத்திலிருந்து, உயரமான மலை உச்சியிலிருந்து விழுவதிலிருந்து காப்பாற்றினாயே. விஷம், பைத்தியம் பிடித்த யானை, நச்சு பாம்புகளின் கோரை பற்கள், இதிலிருந்தெல்லாம் பாதுகாத்தாயே நரசிம்மா. நீ எங்கும் நிறைந்தவனாயிற்றே, மிகவும் தாராளமானவராயிற்றே. பகவான் நரசிம்மா, தயவு செய்து உமது இரக்கமுள்ள அந்த பக்கவாட்டு பார்வையை எனக்கு அருளுங்கள். உமது ரூபமோ பயங்கரமானது, ஆனால் சகல சாந்தியும் சுகமும் வளமும் தரவல்லது, சகல பாபங்களும் அழிக்க வல்லது. தீய சக்திகளால் ஏற்படும் பயம், ஜுவரம், பாதகமான கிரக நிலைகளெல்லாம் அழியக்கூடியது. நரசிம்ம பகவானே, நீ எனக்கு அருள் புரிவாயாக.
உன் கருணையுள்ள பார்வையை என்மேல் செலுத்துவாயாக. சிவன், பிரம்மா, இந்திரன் அவர்களது தெய்வீக சபைகளிலும் உன்னுடைய உன்னதமான புகழ் மகிமையாக பாடப்படுகிறதே நரசிம்மா. நீ கஷ்டங்களை அசுத்தங்களை துடைப்பதில் வல்லவனாயிற்றே, சக்தி உடையவனே நரசிம்மா, உனது இரக்கமுள்ள பார்வையை எனக்கு வழங்குங்கள். இப்படி சனிதேவன் பிரம்ம சபையில உளமாற இந்த பக்தி பிரார்த்தனையை ஏற்றுகிறார். அதை கேட்ட உடனே கருணையுள்ள பகவான் ஹரியானவர் சனி தேவன்ட்ட கூறுகிறார், ஓ சனீஸ்வரரே, உங்களுடைய பக்தியில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உலகத்திற்கு நன்மை செய்ய நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அத்தகைய வரத்தை நீங்கள் என்னிடம் கேளுங்கள், நான் அதை வழங்குவேன்னு சொல்லி நரசிம்மர் சனீஸ்வரர் கிட்டக்க சொல்றார். அடுத்தது வர்றதெல்லாம் இந்த சனி நரசிம்ம ஸ்துதியோட பலன்களாக வரக்கூடியது. அதுக்கு சனிதேவன் பதில் சொல்றார், ஓ நரசிம்மா, இரக்கத்திற்கே பெயர் போனவரே, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காப்பவரே, தயவு செய்து என்னிடம் நீங்கள் கருணை காட்டுங்கள். எல்லா தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமானவரே, என்னுடைய நாளான சனிக்கிழமை உங்களுக்கு பிடித்த நாளாக இருக்கட்டும். அனைத்து உலகங்களையும் தூய்மையாக்கி ரட்சிப்பவரே, என்னால் ஏற்றப்பட்ட இந்த மாபெரும் பிரார்த்தனையை கேட்பவர்கள் யாராயினும் படிப்பவர்கள் யாராயினும் அவர்களது விருப்பங்களையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதற்கு நரசிம்ம சொல்றார், ஓ சனீஸ்வரரே, அப்படியே ஆகட்டும். யார் ஒருவர் சனிக்கிழமையில் பக்தியுடன் என்னை நினைத்து இந்த துதியை சொல்கிறார்களோ அவர்களது விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி தருவேன் என்று சொல்கிறார். ரக்ஷோ புவனக அப்படின்னு சொல்லப்படுறது. நான் உலகளாவிய பாதுகாவலனாக இருப்பதன் மூலம் என்னுடைய பக்தர்கள் அனைவரது விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறேன். தயவு செய்து என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்க வேண்டும். பனிரெண்டாவது மற்றும் எட்டாவது பிறவி நிலைகள், அதாவது சனி கிரகம் பன்னிரண்டு எட்டு ஐந்து என்ற ஜென்ம ராசிக்கு மற்றும் பத்தாம் அலிக்கு வரும்போது மறைமுகமாக ஏதேனும் சாதகமற்ற பிறவி நிலைகள் இருக்கும்போது, சனி கிரகத்தால் பாதகம் ஏற்படும் போது நீங்கள் இயற்றிய இந்த ஜபத்தை படிப்பவர்கள் கேட்பவர்கள் எவருக்கும் உங்களிடமிருந்து தொல்லைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்றார் நரசிம்ம பகவான். அப்போது சனிதேவர் நரஹரியிடம் உங்களுடைய அறிவுரைகளை எல்லாம் நான் பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார். அப்போ அங்க பிரம்ம சபையில இருந்த எல்லோரும் முனிவர்களும் ஜெய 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 ஜெயன்னு சொல்லி கோஷமிட்டார்கள். இப்போ ஸ்ரீ கிருஷ்ணர் தர்மராஜா கிட்ட சொல்றார், இந்த பக்தி பிரார்த்தனையின் வடிவத்தில் உள்ள இந்த சனிதேவருக்கும் நரசிம்மருக்கும் இடையேயான இந்த சம்வாதத்தை கேட்பவர்கள் அல்லது பாராயணம் செய்பவர்கள் யாராயினும் அவர்களது அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும். அவர்கள் நிச்சயமாக எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பர் அப்படின்னு சொல்லி சொல்றார். மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்ததொரு ஸ்தோத்திரம். இந்த நன்னாள்ல நம்மை அதை பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ நரசிம்ஹ ஸ்துதி சனேஸ்வர கிருதம். ஸ்ரீ கிருஷ்ண உவாச்ச सुलभो भक्तियुक्तानां दुर्दर्शो दुष्टचेतसाम् अनन्यगतिकानां च प्रभुर्भक्तैकवत्सलः। शनैश्चरस्तत्र नृसिंहदेवस्तुतिं चकारामलचित्तवृत्तिः प्रणम्य साष्टाङ्गमशेषलोककिरीटनीराजित पादपद्मं। श्रीशनिरुवाच यत्पादपङ्कजरजः परमादरेण संसेवितं सकलकल्मषराशिनाशं कल्याणकारकमशेषनिजानुगाणां सत्त्वं नृसिंहमयि देहि कृपावलोकं। सर्वत्र चञ्चलतया स्थितया हि लक्ष्म्या ब्रह्मादिवन्द्यपदया स्थिरयान्यसेवी पादारविन्दयुगलं परमादरेण सत्त्वं नृसिंहमयि देहि कृपावलोकम्। यद्रूपमागमशिरः प्रतिपाद्यमाद्यम् आध्यात्मिकादिपरितापहरं विचिन्त्यं योगीश्वरैरपगता किल दोषसङ्गैः सत्त्वं नृसिंहमयि देहि कृपावलोकम्। प्रह्लादभक्तवचसा हरिराविरासीत् स्तम्भे हिरण्यकशिपुं य उदारभावः ऊर्वो निधाय उदरं न करैर्ददार सत्त्वं नृसिंहमयि देहि कृपावलोकम्। यो नैजभक्तमणलाम्बुधिभूधरोग्र शृङ्गप्रपातविशदन्तसरीसृपेभ्यः सर्वात्मकः परमकारुणिकोररक्ष सत्त्वं नृसिंहमयि देहि कृपावलोकम्। यन्निर्विकारपररूपविचिन्तनेन योगीश्वरा विषयवीतसमस्तरागाः विश्रान्तिमापुरविनाशवतीं पराख्यां सत्त्वं नृसिंहमयि देहि कृपावलोकम्। यद्रूपमुग्रमरिमर्दनभावशाली सञ्चिन्तनेन सकला भवभीतिहारी भूतज्वरग्रहसमुद्भवभीतिनाशं सत्त्वं नृसिंहमयि देहि कृपावलोकम्। यस्योत्तमं यश उमापतिमग्रजन्म शक्रादिदैवतसभासु समस्तगीतं श्रुत्वैकसर्वशमलप्रशमेकदक्षं सत्त्वं नृसिंहमयि देहि कृपावलोकम्। श्रीकृष्ण उवाच इत्थं श्रुत्वा स्तुतिं देवः शनिना कल्पितां हरिः उवाच ब्रह्मवृन्दस्तं शनिं तं भक्तवत्सलः।
श्रीनरसिंह उवाच। प्रसन्नोऽहं शनि तुभ्यं वरं वरय शोभनं यं वाञ्छसि तमेव त्वं सर्वलोकहितावहं। श्रीशनिरुवाच। नरसिंहत्वं मयि कृपां कुरु देवदयानिधे। मद्वासरस्तव प्रीतिकरस्याद्देवतापते। मत्कृतं त्वत्परं स्तोत्रं शृण्वन्ति च पठन्ति च। सर्वान् कामन् पूरयेताक्तेषां त्वं लोकभावन। श्रीनरसिंह उवाच। तथैवास्तु शनेहं वै रक्षो भुवनसंस्थितः। भक्तकामान् पूरयिष्ये त्वं ममैकं वचः शृणु। त्वत्कृतं मत्परं स्तोत्रं यः पठेत् शृणुयाच्च यः। द्वादशाष्टमजन्मस्ता त्वद्भयं मास्तु तस्य वै। शनिर्नरहरिं देवं तथेति प्रत्युवाचः। ततः परमसन्तुष्टो जयेति मुनयो वदन्। श्रीकृष्ण उवाच। इदं शनैश्चरस्यात्त नरसिंहदेव संवादमेतत्स्तवनं च मानवः शृणोति यः श्रावयते च भक्त्या सर्वाण्यभीष्टानि च विन्दते ध्रुवम्। इति श्रीभविष्योत्तरपुराणे श्रीशनैश्चरकृत श्रीनरसिंहस्तुति सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।